நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பித்ரு தோஷம் இருந்தால் கண்டிப்பாக இந்த மூன்று அறிகுறிகள் நம் வீட்டில் தெரியும். அது என்ன அறிகுறிகள் அப்படிங்கிறத வச்சே பித்ரு தோஷம் நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பித்ரு தோஷம் இந்த அறிகுறிகள் நம்ம வீட்டில் தெரிந்ததுன்னா நிச்சயமாக அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கான எல்லா வேலைகளையும் செய்து பித்ருக்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் எல்லா தகவல்களும் கிடைக்கப்பெற்று அந்த பித்ரு தோஷத்திலிருந்து வெளிவருவதற்கு எப்படி அப்படிங்கிற சிந்தனை செய்து அந்த தோஷத்திலிருந்து வெளிவரலாம், சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பித்ரு தோஷம் அப்படின்னா முதல்ல என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பித்ரு தோஷம் அப்படிங்கிறது தந்தையோ அல்லது தந்தை வழி மூதாதையர்கள் அவங்க செய்த கெட்ட செயல்கள் அல்லது பாவ செயல்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்படி அவர்கள் வாழும் காலத்தில் செய்த தவறான செய்கைகளை அவர்களோட சந்ததிகளையும் தாக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படி அவங்க தேடி சேர்த்து வச்ச சொத்து அவங்க சந்ததியை போய் சேருதோ அதே போல் அவங்க செய்த தவறான செயல்களின் தாக்கமும் அவங்க சன்னதிகளை போய் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நம்ம மூதாதையர்கள் செய்த பாவ செயல்களின் கணக்கு தான் இந்த பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பித்ரு தோஷத்திலிருந்து நம்ம வெளிவரணும் அப்படின்னா பல தலைமுறைகளுக்கும் நிம்மதியும் ஆசிர்வாதத்தையும் பெற்றுத்தரும் இந்த பித்ரு தர்ப்பணம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த தர்ப்பணத்தை இந்த மகாலய அமாவாசை, மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த 14 நாட்கள் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை, அதே போல் அவங்க இறந்த திதி, இந்த மாதிரி நாட்களில் கண்டிப்பாக இறந்து போன முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வதன் மூலம் அவங்களுடைய முழுமையான ஆசிர்வாதத்தை நம்ம பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த பித்ருக்கள் அப்படின்னு சொல்லப்படும் அந்த பித்ருக்கள் வாழும் பித்ருலோகம் அப்படிங்கிறது சூரியனுக்கு அப்பால பல லட்சம் மைல் தொலைவில் இருப்பதாக கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பித்ருகள் அங்கிருந்து நம்ம குடும்பத்தினர் நலமாகவும் வளமாகவும் வாழ அருளாசி வழங்குகிறார்கள் அப்படின்னும், ஒரு ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தான பலம் குறைந்தவர்களுக்கு சுகமாக வாழ்வதற்கு துணை புரிவது தெய்வாம்சம் பொருந்திய முன்னோர்கள் தான் அப்படிங்கிறது 100% உண்மை. அவர்களை வழிபடுவதற்கு முறையாக பிதுர் தர்ப்பணம் அல்லது சிதார்த்தம் அப்படின்னு பெயர். அந்த நம்ம முன்னோர்களின் பித்ருக்கள் அவர்கள் நினைக்கிற போதெல்லாம் இந்த பூலோகத்துக்கு வர இயலாதான். ஆனால் அமாவாசை, மாத பிறப்பு, இறந்த அவர்களுடைய திதி, மகாலயபட்ச தினங்களில் தான் அவங்க பூலோகத்திற்கு வர அனுமதிக்கப்படுகிறார்கள். அந்த அற்புதமான நாளில் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா தர்ப்பணமும் கொடுத்து அவர்களுடைய முழு ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ அந்த பிதுர் தோஷம் இருந்ததுன்னா கண்டிப்பாக 3 அறிகுறிகள் வீட்டில் தெரியும். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டு அந்த அறிகுறிகள் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பண முறைகளை செய்து, அதிலும் குறிப்பிட்ட இந்த நாட்களில் செய்து கண்டிப்பாக அந்த தோஷத்திலிருந்து வெளிவரலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. அப்படி 3 முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நரம்பு உபாதை அப்படின்னு சொல்லப்படும் நரம்பு தொடர்பான தொந்தரவுகள் யார் ஒருவருக்கு இருக்குதோ அந்த வீட்டில் கண்டிப்பாக பித்ரு தோஷம் இருப்பதற்கான முதல் அறிகுறியாகவே பார்க்கப்படுது. நரம்பு தொடர்பான தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருந்து என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த தொந்தரவுலேருந்து வெளிவரல முடியலை அப்படிங்கிற இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் பித்ரு தோஷம் இருப்பதற்கான முதல் அறிகுறியாகவே எடுத்துக்கலாம். இரண்டாவது மிக முக்கிய அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, யார் ஒருவர் வீட்டில் குழந்தைகள், குறிப்பாக மூளை வளர்ச்சி பாதித்த குழந்தை இருக்குதோ அந்த வீட்டில் நிச்சயமாக பித்ரு தோஷம் இருப்பதற்கான இரண்டாவது அறிகுறியாக எடுத்துக்கணும். மூளை வளர்ச்சி பாதித்த குழந்தைகள் யார் ஒருவர் வீட்டில் பிறக்குதோ அந்த வீட்டில் கண்டிப்பாக பித்ரு தோஷம் இருப்பதற்கான அறிகுறியாகவே எடுத்துக்கணும். மூன்றாவது மிக முக்கியமான அறிகுறி என்னன்னு பார்த்தோன்னா, குழந்தை பிறக்கும் பொழுது சரியான நேரத்தில் அந்த குழந்தை பேச கற்றுக்கணும், பேச ஆரம்பிக்கும். அப்படி அந்த ஆரம்பிக்கும் அந்த நேரத்தை தவிர்த்து பேச்சில் ஒரு தடுமாற்றம் அல்லது பேச்சே வராமல் இருக்கிறது, இல்லை திக்கி திக்கி பேசுகிறது, இந்த மாதிரி வீட்டில் குழந்தைகளுக்கு பேச்சில் ஒரு தடுமாற்றம் இருந்ததுன்னா, குழந்தை பேச முடியாமல் கஷ்டப்படுது அப்படின்னா அந்த வீட்டில் பித்ரு தோஷம் இருப்பதற்கான முக்கிய அறிகுறியாகவே பார்க்கப்படுது. அதே போல் யார் ஒருவர் வீட்டில் திருமண கால தாமதம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கோ, தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கோ, அல்லது திருமண வாழ்வே முறிந்து போகும் அளவிற்கு ஒரு தடை, திருமணம் ஆனாலும் அது டைவர்ஸில் போய் முடிகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுனாலும், ஒரே குடும்பத்தில் திருமணம் வெற்றி பெறாமலும் தோல்வி கொண்டதுமான நபர்கள் இருந்தாலும், அதே போல் திருமணமே ஆகாத ஆண்களும் பெண்களும் இருந்தாலும் அந்த வீட்டில் பித்ரு தோஷம் இருப்பதற்கான அறிகுறியாகவே எடுத்துக்கலாம். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவதும், குழந்தை மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறப்பதும், குழந்தைகளுக்கு பேச்சில் தடுமாற்றம் வருவதும், இந்த மாதிரி விஷயங்கள் யார் ஒரு வீட்டில் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கோ அந்த வீட்டில் பித்ரு தோஷம் இருப்பதற்கான அறிகுறியாகவே எடுத்துக்கொண்டு தேவையான பித்ரு தோஷத்திலிருந்து வெளிவருவதற்கான என்னென்ன பரிகாரம் இருக்கோ அதை செய்து அந்த தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெற்று சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளணும். அந்த பித்ரு தோஷத்திலிருந்து வெளிவருவதற்கு மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லப்படும் அந்த புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாடு, மகாலய பட்ச தினத்தில் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. அதே போல் புரட்டாசி மாத சனிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது, இப்படி இந்த வழிபாடு செய்வதன் மூலம் பித்ரு தோஷம் குறையும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த புரட்டாசி மாதத்தில் வாயில்லா பிராணிகள், அது பறவைகள், விலங்கினம், கோமாதா அப்படின்னு சொல்லப்படும் பசு மாடு, இந்த மாதிரி விலங்குகள் கிடைக்கும் ஆசிர்வாதம் அப்படிங்கிறது பித்ரு தோஷத்திலிருந்து நம்ம வெளிவருவதற்கான ஒரு முக்கிய விஷயமாகவே பார்க்கப்படுது. இந்த புரட்டாசி மாதத்தில் வாயில்லா பிராணிகளுக்கு நம்ம உணவு கொடுப்பதன் மூலம் அவர்களுடைய முழுமையான ஆசிர்வாதத்தை நம்ம பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. அதே போல் அந்த வீட்டில் பித்ரு தோஷம் இருப்பதற்கான அறிகுறி தெரிந்ததுன்னா, குறிப்பாக அந்த அறிகுறி தெரிந்ததுன்னா கண்டிப்பாக தினம்தோறும் அந்த வீட்டில் ஆதித்ய ஹிருதய மந்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா அந்த வீட்டில் பித்ரு தோஷம் நிவர்த்தி ஆகுவதற்கான வாய்ப்பு முழுவதுமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் புரட்டாசி மாதத்தில் தேவையானவர்களுக்கு அன்னதானமும் வஸ்திர தானமும் கொடுப்பது பலவிதமான நன்மைகளை நமக்கு பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் முடிந்த போது ஒரே ஒரு முறை ராமேஸ்வரம் சென்று கடல்ல நீராடி விட்டு ராமபிரான் வழிபாடு செய்த ராமநாத ஈஸ்வரரை வணங்கி வந்தோனா அந்த பித்ரு சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயங்களை செய்து பித்ரு தோஷத்திலிருந்து வெளிவந்து சுபிக்ஷமான வாழ்வை வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.